சிலர் விளக்கேத்தி வைப்பாங்க, ஒரு சிலர் விளக்கேத்த மாட்டாங்க. அது உங்க வழக்கை என்னவோ அதுபடி பண்ணிக்கோங்க.
இல்லைங்க சார், இப்போ நம்ம தாய் தந்தையர்களுக்கு வந்து ரெண்டு பேத்துக்கும் வந்து லே லேடிஸா இருந்தா புடவை, ஜென்ஸா இருந்தா வேட்டி சேலை.
ம்
லேடிஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா பூ வச்சிருவாங்க சார்.
ம்
கீழே வந்து ஈர துணி போட்டு மேலே வச்சுங்க சார் படையல் போட்டு அஞ்சு இலை போட்டு படையல் போடுவாங்க சார். அந்த அஞ்சு இலை ப
சார் அதான் சார், ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வழக்கம். நான் தான் சொல்றேன் சார், ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வழக்கம் உண்டு சார். இப்ப ஒரு சில வீடுகள்ல ஒரு இலை மட்டும் தான் போடுவாங்க, ஒரு சில வீடுகள்ல மூணு இலை போடுவாங்க, ஒரு சில இடத்துல அஞ்சு இலை கூட போடுவாங்க. இப்ப இந்த அவங்க அவங்க வழக்கம் என்னவோ அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணணும்னு சொல்றேன்.
ம்.
இப்ப நான் சொன்னேன்னா அவங்க இப்ப ஒருத்தருக்கு வந்து ஒரு இலை போடுறவங்க மூணு இலை போட்டாங்கன்னா தப்பா போயிடும். இப்ப அஞ்சு இலை போடுறவங்களுக்கு மூணு இலை போட்டாலும் தப்பா போயிடும். நான் என்ன வழக்கம் நாங்க ஃபாலோ பண்றோமோ அதை நான் சொல்றேன். எத்தனை இலை வேணாலும் போடலாம், ஒற்றை படையில இலை இருக்கணும், ஏழு இலை கூட போடலாம். உங்களால அது அது வேற கான்செப்ட் எல்லாம் இருக்கு. நீங்க நிறைய படிச்சிருக்கீங்க, அந்த கிளாஸ் எல்லாம் படிச்சிருக்கீங்க, தாந்திரிக கிளாஸ் எல்லாம் கூட நீங்க படிச்சிருக்கீங்க, எப்படி பண்ணணும் என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு.
இல்லை. ஆமா.
அதனால நீ எப்படி உங்க வழக்கு இருக்கோ உங்க குல வழக்கப்படி அப்படி வச்சுக்கோங்க.
ஆமாங்க சார்.
அந்த வார்த்தையை நீங்க வந்து யூஸ் பண்ணிக்கலாம். குல வழக்கப்படி அதை நீங்க எடுத்து பயன்படுத்துனீங்கன்னா நல்லது அப்படிங்கறத நான் சொல்றேன்.